வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தொகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று என் மண் என் மக்கள் நடைபயணம் மேற்கொண்டார். நடைபயணத்தின் போது பொதுமக்களிடையே பேசிய அண்ணாமலை, வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் விளையும் இலவம்பாடி முள்ளு கத்தரிக்காய்க்கு மத்திய அரசு புவிசார் குறியீடு வழங்கியது. இதன் காரணமாக உலக அளவில் இலவம்பாடி முள்ளு கத்தரிக்காய் புகழ் பெற்றுள்ளது. இதேபோல ஒடுக்கத்தூர் பகுதியில் நாளொன்றுக்கு ஆயிரம் டன் கொய்யாப்பழம் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் உள்ள விவசாயிகள் கொய்யாப்பழத்திற்கு புவிசார் குறியீடு வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். அதன் காரணமாக கொய்யாப்பழத்திற்கு புவிசார் குறியீடு வழங்க பாரதிய ஜனதா கட்சி முயற்சி எடுக்கும் என்று கூறினார். அழிவின் விளிம்புக்கு சென்ற அணைக்கட்டு அருகே உள்ள நாகநதியை மீட்டு எடுத்தவர்கள் இப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள்தான். இதனை பாரத பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய மன் கி பாத் நிகழ்ச்சியில் பேசினார். ஆயிரம் ஆண்டு பழமையான பள்ளி கொண்ட ரங்கநாதர் ஆலயத்தில் அறநிலையத்துறை பணிகளை சரியாக செய்வதில்லை. தமிழகத்தில் ஒன்பது ஆண்டுகளில் காமராஜர் செய்ததை அதற்கு பின்வந்த எந்த முதல்வரும் செய்யவில்லை. முப்பத்து ஒரு மாதத்தில் தமிழகத்தில் முப்பத்து ஒரு லட்சம் பேர் தேர்வெழுதி பத்தாயிரம் பேருக்கு மட்டும்தான் அரசு வேலை கிடைத்துள்ளது. ஆனால் மத்திய அரசு ஐநூறு நாட்களில் பத்து லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கியுள்ளது. திமுக சொன்னது ஐந்தாண்டில் மூன்று லட்சம் பேருக்கு அரசு வேலை என, ஆனால் தற்போது வரை பத்தாயிரம் பேருக்கு மட்டுமே வழங்கியுள்ளது. குரூப் ஒன் தேர்வு எழுதியவர்களுக்கு இன்னும் முடிவு வரவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தால் இதுவரை அரசு வேலைக்கு செல்லாத குடும்பங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் அரசு வேலை வழங்கப்படும் என கூறினார்.